வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 6 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு பாருங்கள், க்ரீனிஷாக இருக்குது. பக்கத்துலேயே கிணறோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தண்ணியும் மேலாப்புலேயும் இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு இடம் தாங்க இது. இப்போ வந்துட்டு எம்டியாக வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி இதை அக்ரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் 6 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இலவச மின்சார இணைப்பு, அது போக பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி மேலாப்புலேயே இருக்குது. எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நாம் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா நம்பரும் கடைசியில் கொடுத்துட்றோம். அது கூட நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியிலே வந்துட்டு நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 6 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா 40 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. நிறைய பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட் ஆகும். இந்த இடம் விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை சோலார் பேனல் வச்சு இது பண்ணுறனாலும் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தாங்க, சுத்தமான செம்மண் பூமி. அது போக பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, கிணத்துல தண்ணி மேலாப்புலேயே ஃபுல்லாக இருக்குதுங்க. எல்லா வசதிகளோடு இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நெல்லை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சிதற்பநல்லூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா 30 அடி மண் பாதையில் வராப்புல இருக்கும். தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். 30 அடி மண் பாதையில் வரணும் நீங்கள். மொத்தமாக பார்த்திங்கன்னா 40 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்துட்டு செம்மண் பூமி தாங்க. மண் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது. அது போக ஃபுல்லாகவே வந்துட்டு நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா இருக்குதுங்க. அதனால தான் பாருங்கள் இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கும் பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குது இந்த ஏரியாவே. நெல்லை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சிதறப்பநல்லூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. அப்புறம் நம்மளோட சேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எம்டி லேண்டும் போடுறோம். அது போக தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடுகளும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். எல்லாமே சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோட கடைசியிலையும் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோட கடைசியில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சேனல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டாம். ஏன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் பெருசாக தெரியாது. டைரெக்டாகவே அந்த லோக்கலில் இருக்கவங்க நம்பரே நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 6 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. 40 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பர் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.